ஜூலை ஏழு ஞாயிற்றுக்கிழமை, இரட்சிப்பின் காலம். உம்முடைய ஜனங்களுக்கு நீர் பாராட்டும் கிருபையின்படி என்னை நினைத்து உம்முடைய இரட்சிப்பினால் என்னை சந்தித்தருளும். சங்கீதம் நூற்றி ஆறு ஐந்து. நாம் வாழ்கிற இந்த கடைசி நாட்கள் தேவன் தம்முடைய ஜனங்களை சந்தித்து இரட்சிப்பை இலவசமாய் அருளும் நாட்களாக இருக்கின்றன. உம்முடைய இரட்சிப்பினால் என்னை சந்தித்தருளும் என்று தாவீது ராஜா ஜெபிக்கிறதை பாருங்கள். முன் எப்பொழுதுமே இல்லாத அளவுக்கு இந்த கடைசி நாட்களில் கர்த்தர் ஏராளமான தேவ ஊழியர்களை எழுப்பியிருக்கிறார். இரட்சிப்பின் செய்தியும் வருகையின் செய்தியும் மீட்பின் செய்தியும் எங்கு பார்த்தாலும் அறிவிக்கப்படுகிறது. பரிசுத்த ஆவியின் பின்மாரியின் மழையும் தேசம் எங்கும் ஊற்றப்படுகிறது. எண்ணற்ற ஜெப வீரர்களை கர்த்தர் எழுப்பி தம் ஜனத்தை வருகைக்காக ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இயேசு சொன்னார், ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகமெங்குமுள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும். மத்தேயு இருபத்தி நான்கு பதினான்கு. வருகையின் முக்கியமான அடையாளங்களில் ஒன்று சுவிசேஷ பெருக்கமாகும். வேதம் சொல்லுகிறது, அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போலிருந்தார். இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டுமென்று எங்குமுள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். அப்போஸ்தலர் நடபடிகள் பதினேழு முப்பது. முந்திய காலம் அறியாமையின் காலமாயிருந்தது. நம்முடைய முற்பிதாக்கள் அறியாமையினாலே இருளிலே விக்கிரகங்களை வழிபட்டு வந்தார்கள். கர்த்தர் அவர்கள் மேல் மனம் இறங்கி வெளிநாட்டிலிருந்து மிஷினரிகளை கொண்டு வந்து நம் தேசத்து மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்தார். ஆனால் இப்பொழுதோ நம் ஆண்டவரை குறித்து நாம் மிக நன்றாய் அறிந்திருக்கிறோம். அவருடைய வருகை சமீபம் என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று முடிந்த வரையிலும் எப்படியாகிலும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய நம்மை ஒப்புக் கொடுப்போமாக. ஒரு நாளையாவது வீணாக்கி விடாதிருங்கள். அணை கடந்த வெள்ளம் அழுதாலும் திரும்ப வராது. அப்படியே நம்முடைய வாழ்க்கையிலே வீணாக்கி போட்ட நாட்களும் சோம்பலாய் ஏனோ தானோ என்று வாழ்ந்த நாட்களும் நமக்கு திரும்ப கிடைப்பதில்லை. காலத்தின் அருமையை அறிந்து வாழாவிடில் கண்ணீர் விடுவாயே என்று பக்தன் பாடுகிறான். வேதம் சொல்கிறது, அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்? எபிரேயர் இரண்டு நான்கு. தெய்வ பிள்ளைகளே, இன்று உங்களை தாழ்த்தி ரட்சிக்கப்பட ஒப்பு கொடுப்பதுடன் அநேக மக்களை கர்த்தரண்டை கொண்டு வருகிற ஊழியக்காரனாகவும் இருக்க உங்களை ஒப்புக் கொடுப்பீர்களா? ஆத்தும ஆதாயம் செய்வீர்களா? பரலோகத்திற்கு செல்லும் போது வெறுங்கையோடு செல்லாமல் ஆயிரம் ஆயிரமான ஆத்துமாக்களோடு செல்ல உறுதியான தீர்மானம் எடுப்பீர்களா? அனுகிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லியிருக்கிறாரே. இதோ இப்பொழுதே அனுகிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். இரண்டு கொரிந்தியர் ஆறு இரண்டு.